அன்பானவர்களே, மெயினாக இளைஞர்களே, வாலிப பெண்களே, உங்கள் குழந்தைங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அவங்களுடைய எதிர்காலம் ரொம்ப முக்கியம். அவங்க படிப்பு, கல்வி, அவங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப முக்கியம். அப்போது இங்கே யார் எல்லா கட்சிக்காரனும் எல்லாம் வெரி வெரி லிங்க்டு. ஆமாம், இங்கே வந்து கருப்பு பணம் வெள்ளை பணமாக மாறாமல் இருக்கணும்னா, ஆமாம், இந்தியாவில் உலகத்தில் இருக்கிற எல்லா ட்ரஸ்ட்டு இருக்குல்ல, ட்ரஸ்ட் இன்னும் அந்த ட்ரஸ்ட்டு மூலியமாக தான் பிளாக் மணி ஒயிட் மணி ஆகும். சினிமா மூலியமாக தான் பிளாக் மணி ஒயிட் மணி ஆகும். அப்போ இந்த ட்ரஸ்ட்டுகள், இந்த இல்லம், அந்த இல்லம், அந்த ஆசிரமம், இந்த ஆசிரமம், அந்த சினிமா கம்பெனி, இந்த சினிமா, மொத்தத்தையும் லைசன்ஸை ரத்து பண்ணு. பிளாக் மணிக்கு அங்கே வந்து பிளாக் மணி கவர்மெண்ட்டை ஏமாற்றவே முடியாது. பிளாக் மணின்ற அந்த ஒரு இல்லை, அவர் அதான் 500 ரூவா 1000 ரூபாய ஏதோ செல்லாதுன்னு சொன்னார். தங்கத்தை செல்லாதுன்னு சொல்ல சொல்லி பார்க்கலாம். எவனாவது தங்கம் வாங்குவானா? எவனா திருடுவானா? எவனா பதுக்குவானா? கோயிலில் போய் பதுக்கி வைக்கிறான். தயவு செஞ்சு சொல்கிறேன், வாலிப பெண்களை, இளைஞர்களை, உங்களுடைய பிள்ளைகள் முன்னேற்றத்திற்கு நீங்கள் தடையாக இருக்காதீங்க. பாவங்கள் செய்யாதீங்க. பாவம் எவனை என்ன மிரட்டுவான், அவன் மயிறு அவன் மிரட்டி பிடுங்குது, போ பார்த்துக்கலாம். திருந்துங்கள், இல்லை இயற்கை உங்களை திருத்தும், திருத்தாது அழிக்கும்.